சுத்தி ஓட்டி எல்லாம் முடிச்சு வச்சிருக்கேன் பாக்கிறது இப்போ வந்து நம்ம பீஸ் போட்டு எப்படி திருப்புறது அப்படிங்கறத பார்க்கலாம் இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்கு நம்ம ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கும் அதை இது கிராஸ் பீஸ் தான் போடணும் அப்போ தான் உங்களுக்கு பா வந்து கரெக்டாக வரும் நம்ம வெட்டி இருக்கிறது இப்போ வந்து இந்த மூணு பீஸ் போதும் இதை வந்து இந்த எல்லாம் ஜாயின் போட்டுக்குவோம் இப்போ இதை வந்து நம்ம அடிச்சு வச்சிருக்க பிசுற உள் பக்கமாக வச்சு ஒரு கால் காலிஞ்சி முதல்ல உள்ளார அடிச்சிருவோம் ஒரே மாதிரி பதத்தில் தையில் தையல் போட்டுடலாம் இப்போ நம்ம வந்து கொக்கிப்பட்டியிலருந்து ஆரம்பிச்சிருவோம் அதை நான் ஆல்ரெடி ஸ்டார் கழுத்து போட்டிருக்கேன் அதுக்கு எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி தான் இது ஒரு கால் இன்ச்சு முன்னாடி மடையிக்கிருங்க சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு ஃப்ளீட்டு முன்னாடி பிடிச்சி விட்ருங்க கழுத்து வந்து கரெக்டாக அழகாக வரும் அந்த டேர்ன் ஆகிறதுக்காண்டி ரவுண்டுக்காண்டி நம்ம வந்து அந்த ஒரு ரெண்டு ரெண்டு ஃப்ளீட்டு முன்னாடி பிடிச்சி விட்டோம்னா அது அழகாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரே மாதிரி அடிச்சுட்டு வந்துடுங்க கழுத்துக்கு வந்து மூணு இடத்துல மடக்கி விடுவோம் பாக்கழுத்துக்கு வந்து ரெண்டு இடத்துல உங்களுக்கு நான் கரெக்டாக நல்ல இந்த அகலத்துக்கு வந்து மடக்கி விட்டுக்கிறேங்க நல்லா ஊசியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம் அதே மாதிரி ஒரு இன்ச்சிக்கு முன்னாடியே அதை கரெக்டாக மடக்கிடலாம் ஊசியை திருப்பிட்டு அதை உள்ளறை இறக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பணும் ஷோல்டர் தனித்தனியாக கண்டிப்பாக ஜாயின் பண்ணக்கூடாது ஒரே மாதிரி பீஸ் போட்டு தான் ஜாயின் பண்ணணும் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு மூணு நாலு இடத்துல வந்து ஃப்ளீட்டு பிடிச்சி விடுங்க அப்போ வந்து ரவுண்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இழுக்காமல் கரெக்டாக வரும் உங்களுக்கு அந்த ஃப்ளீட்டு பிடிச்சி விட்டிங்கன்னா இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்கு தெரியும் இந்த பிடி இந்த மாதிரி பிடிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அங்கெங்க ஒரு நாச்சு போட்டுருங்க அதை கரெக்டாக நம்ம எங்க எங்க ஊசி இறக்கியிருக்கமோ அந்த இடத்துல அப்படி இப்படியே கரெக்டாக ஒரு லைட்டாக கத்திரில ஒரு வெட்டு வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா திரும்பவும் இது வந்து கரெக்டாக நம்ம மடக்கி வச்சிருக்கிறது அப்படியே இதை திருப்பினோம்னா உள்ள பிசுறு ஃபுல்லாக உள்ளே போயிடும் இப்போ இது வந்து நல்ல பக்கம் வெளியில் தெரியும் இப்போ அது வந்து அப்படியே தையல் போட்டுருவோம் அதில் வந்து கரெக்டாக திருப்பி விட்டு ஒரே மாதிரி தையல் போட்டு வந்துருங்க வெளிப்பக்கமாகவும் வச்சு போடலாம் உங்களுக்கு எப்படி சௌகரியமா அந்த மாதிரி வந்து கழுத்து பீஸ் போட்டுக்கலாம் பார்க்கறதுக்கு வந்து வெளியில சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரணும் நம்ம இன்னொரு தையல் போடும்போது அது படிமானமாக வந்துடும் நம்ம எந்த இடத்துல திருப்பி இருக்கோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து ஊசியை திருப்பி இறக்கிடணும் வந்து நேர் அப்படியே அதே மாதிரி இந்த முனையிலையும் போட்டிருக்க லைனிங் பீஸ் வந்து வெளியில் தெரியக்கூடாது நம்ம அந்த ஃப்ளீட்டு பிடிச்சிருக்கிறதுனால கரெக்டாக அழகாக டேர்ன் ஆகிரும் அந்த இடத்துல உங்களுக்கு ஃபஸ்ட்டு தையல்லே அழகா பா எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும் நம்ம ஓரத்தையல் போடும்போது அழகா கரெக்டாக சார் பா வந்து அழகாக வரும் அப்படியே ஓரத்தை ஒட்டி ஒரு தையல் போட்டு வந்துருந்தோம் துணி கீழே இறங்கிடாம ரவுண்ட் நம்ம இந்த சேஃப் எவ்வளோ அழகா வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்க முன்னாடி ரவுண்டும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம சோல்டர் ஜாயின் பண்ணோம்னா ரவுண்டு வந்து அழகா தெரியும் முன்னாடி இழுத்துக்கிட்டு இருக்காம நெக் வந்து முன்னாடி ஃப்ரண்ட்ல சேஃப் வந்து சூப்பராக வரும் பாக்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்க இந்த மாதிரி நீங்கள் பீஸ் போடுத்துருக்குனீங்க அப்படின்னு சொன்னால் பா வந்து அழகாக வரும் இப்போ நம்ம ஸ்லீவ் தயக்கினே ஸ்லீவு ஜா தச்சு வச்சுருக்கோம் அதை ஜாயின் பண்ணோம்னா ப்ளவுஸ் வேலை முடிஞ்சிரும் இப்போ இந்த மாதிரி நெக்கு போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்டார் கழுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் கழுத்து பீஸ் போட்டு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கு வந்து இந்த ஸ்டார் தும் பாவம் தான் அதிகமாக வராது இப்போ ஓரளவுக்கு ரொம்ப கிராஸாகவே வரும் இப்போ அதை வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இப்போ நான் லைனிங் வெட்டி வச்சுருக்கேன் அதை லைட்டாக முதல்ல ஓட்டிக்குவோம் முதல்ல ஒரு காலிஞ்சு மடைக்கு முதல்ல அடிச்சிருவோம் ஆல்ரெடி லைனிங் க்ளௌஸ் தைக்கிறது எப்படின்னு போட்டிருக்கேன் இப்போ நம்ம அந்த கழுத்து தைக்கிறத பார்க்குறவு இதை எப்படி சுற்றி ஓட்டுறது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம் இப்போ நான் ஸ்டார் வந்து வெட்டி வச்சுருக்கேன் வச்சு திருப்பினோம்னா வந்து ஸ்டார் கழுத்தெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து பிரிஞ்சிரும் நம்ம டைட் கொடுத்து தைக்கும்போது ப்ளவுஸ் வந்து முதுகில் வந்து கரெக்டாக அந்த கேப்பில் வந்து விட்டுரும் இப்போ நம்ம அந்த மாதிரி பீஸ் கொடுத்து தைச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரும் அந்த நெக்கு ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும் இப்போ இதை வந்து உள்ளரை மடக்கி அடிச்சிருவோம் லைனிங் பீஸை மடக்கக்கூடாது மெயின் பீஸை மொத்தம் அடக்கிக்கணும் சோல்டர்லாம் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கழுத்து பீஸ் அடிக்கணும் சுருக்கம் இல்லாமல் லைனிங் பீஸ் அடிச்சோம்னா கொஞ்சம் கரெக்டாக நீவி விட்டுட்டு அடிச்சோம்னா இந்த சுருக்கம் எதுவுமே வராது நீங்கள் ஸ்டார் அடிக்கும்போது கரெக்டாக எங்கே வெட்டியிருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து ஊசியை கரெக்டாக அதில் வந்து நிப்பாட்டிடுங்க நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நேரம் திருப்புங்க அதே மாதிரி சென்டர்லேயும் எந்த இடத்துல வெட்டியிருக்கோமோ அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு நேரம் திருப்பி இரநூறு ரவுண்டு மாதிரி போட்டுறக்கூடாது இது மூணு பக்கம் வரும் நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதை அப்படியே கரைச்சி விட்டுறலாம் நம்ம தனித்தனியாக சோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு இப்படி இந்த மாதிரி கழுத்து பீஸ் அடிச்சோம்னா தான் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பாக்குறதுக்கு அதை நம்ம ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக அடிச்சுட்டு ஜாயின் பண்ணோம்னா அது கண்டிப்பாக ஒரு மாதிரி ஏற்ற இறக்க வரதான் செய்யும் அது டிசைன் போட்டோம்னா தெரியாது நார்மலாக ப்ளவுஸ் தைக்கும்போது தனித்தனியாக தான் தைக்கணும் நம்ம சென்டர் டாட் பிடிச்சிக்கின்றலாம் நம்ம பிடிச்சிருக்கிறது தெரியாமல் கரெக்டாக நல்லா நீவி விட்டுருங்க நெகத்தை வச்சு அதே மாதிரி இந்த பக்கமும் உங்களுக்கு அளவு தெரியலைன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பிடிச்சிருக்கோமோ அந்த அளவை வச்சுட்டு மார்க் பண்ணிட்டு பிடிங்க கொஞ்சம் அனுபவம் இருந்துகிட்டே அந்த மாதிரி தான் தைக்கணும் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அலோ ப்ளௌஸை வச்சு கரெக்டாக அது நம்ம எந்த அளவுக்கு அவங்க பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைங்க நம்மளோட பேக்கில் வந்து ரெடி ஆகிடுச்சு நம்ம டாட் பிடிச்சிட்டு நெக் அடிச்சிடலாம் நான் முன்பாகலாம் ஓட்டி தான் வச்சுருக்கேன் ஓட்டி கரைச்சி வச்சிருக்கேன் இப்போ டாட் மாத்திரம் பிடிச்சிக்கலாம் டேட் பிடிக்கிறது எப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் இருந்தாலும் அதில் டவுட் இருந்ததுன்னா இதில் பார்த்துக்குறங்க ஒரு ரெண்டு இன்ச்சு அகலம் மூணு இஞ்சி வந்து மூன்று இஞ்சி லென்த்து மெயின் டேட் மாத்திரம் ரெண்டு டேட் போட்டுக்கிறோங்க தையல் ரெண்டு தையல் போட்டிங்கன்னா தான் மெயின் டேட் கரெக்டாக இருக்கும் இந்த பக்கம் அதே மாதிரி கொக்கிபெட்டி பக்கம் பிடிச்சிக்கிருங்க பலத்து பீஸ் மாத்திரம் போடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அதை டாட் பிடிச்சி காமிக்கிறேன் அதே மாதிரி நம்ம இன்னொரு கப் சைஸும் பிடிச்சிக்குவோம் இப்போ ரைட் சைடு உள்ளது இந்த அளவு மாத்திரம் கரெக்டாக வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கப் சைஸ் கரெக்டாக வந்துடும் ஏத்திறக்கம் இல்லாமல் இப்போ நம்ம ரெண்டு டாட்மே முடிஞ்சு இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணிடுவோம் இப்போ நான் உள்ளே துணி போட்டு பட்டியை அடித்து வச்சுருக்கேன் வளைவு போட்டு இப்போ நம்ம அதை திருப்பிட்டு அதை ஜாயின் பண்ணிடலாம் நான் பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதும் வீடியோ போட்டிருக்கேன் எவ்வளவு ஈஸியாக ஜாயின் பண்றதுங்கிறது நம்ம லைனிங் மாத்திரம் சுற்றி ஓட்டி வச்சிட்டோம்னா ப்ளவுஸ் வந்து சீக்கிரம் ஒரு பத்து பதினஞ்சு லைனிங் ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம் இந்த கரெக்டாக அந்த பிசுறு மாத்திரம் இல்லாமல் கட் பண்ணி விட்டுக்கிருங்க நம்ம சோல்டர் ஜாயின் தான் கழுத்து பீஸ் அடிக்கணும் இப்போ இதில் வந்து அளவு பார்த்துக்குறங்க நமக்கு எவ்வளவு தேவையோ அதை வந்து கட் பண்ணிக்கலாம் பட்டி கீழே இறக்கம் இருக்கிறத அதே மாதிரி இந்த பக்கமும் இருந்து ரெண்டு அந்த ஃப்ரெண்ட்டு பீஸும் பேக்கில் உள்ள பீஸும் கரெக்டாக அளவு பார்த்துக்குறங்க பார்த்துக்கிட்டு எவ்வளோவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து லைட்டாக அதில் வந்து மடக்கி விட்டுக்கிறோங்க மடக்கிட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டி அடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் கரெக்டாக உள்ள துணியை உள்ளே விட்டு நமக்கு இது வந்து கரைப்பகுதி அதனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் பட்டி அடிக்கிறதுக்கு இதில் ஒரே தையல் போட்டுக்கிங்கன்னா போதும் இப்போ உங்களுக்கு வந்து பட்டி ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடுச்சு பாருங்கள் நம்ம பட்டி தச்சு வச்சுருக்கிறதுனால அதே மாதிரி இந்த பக்கமும் வெட்டி வச்சுருக்க அந்த நாச்சில் வந்து கரெக்டாக அப்படியே மடகிக்கிறங்க இந்த ரெண்டு அளவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொக்கி பட்டி பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அளவு கரெக்டாக இருக்குது இப்போ நம்ம அதை ஓவர்லாக் போட்டு கழுத்து பீஸ் அடிச்சிடலாம் இப்போ அந்த பட்டியை வந்து கீழே ஒரு படிமான படிமாணத்தையில் போட்டிருவோம் அதில் என்னடா நம்ம ஸ்டார் ஸ்டார்க்கெழுத்து பார்க்குறோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ப்ளவுஸ் போடுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க இது புதுசாக பார்க்குற கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு எப்பவுமே பெட்டிக்கு வந்து இந்த நம்ம மெயின் பீஸில் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு லைனிங் பீஸில் போட்டோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும் மெயின் பீஸில் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் கிளாத் வந்து வேறு கிளாத் தெரியாது அதில் காலிஞ்சி மடக்கிட்டு வளையத்துக்கு அடிச்சிருங்க எக்ஸ்ட்ரா உள்ளதை கரெக்ட்டு எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு மடக்கு இதில் வந்து பிசுறு தெரியாமல் மடக்கிட்டு ரெண்டாவது மடக்கில் அப்படியே தையல் போட்டுருவோம் வளையம் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அது கீழே நம்ம ஆல்ரெடி மடக்கினது அப்படியே வச்சு தச்சிடலாம் அதில் மடக்கி விட்டு நம்ம கொக்கிப்பட்டிக்கு தேவையான பீஸ் வந்து வெட்டிக்கலாம் அதே மாதிரி தான் ஒரு கால் இஞ்சி அதை மடக்கிட்டு தையல் போட்டுடலாம் இது பீஸ் வந்து ரெண்டு பீஸாக இருக்குது நம்ம கொக்கி கோறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பீஸ் வந்து திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அதை லைட்டாக ஒரு மடக்கு மடக்கிடலாம் மடக்கிட்டு அடுத்த தையல் நம்ம போட்டிருக்க தையல் வந்து வெளியில் தெரியவே கூடாது லைனிங் துணி அந்த மாதிரி மடக்கணும் அதை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா பட்டியோடு சேர்த்து ஒரு தையல் போட்டுக்கலாம் அது ரெண்டையும் அளவு பார்த்துட்டு நம்ம கழுத்து பீஸ் அடிச்சிருவோம் நம்ம ஸ்டார்களுக்கு தேவையான பீஸ் வந்து இப்போ முதல்ல வெட்டி எடுத்துக்குவோம் இது வந்து ஒரு ஒரு இன்ச்சி அகலத்துக்கு வெட்டிக்கலாம் நம்ம ஏன்னா அந்த பீஸ்க்கு வந்து கண்டிப்பாக உள்ளற ஒரு கால் இன்ச்சியாவது உள்ள மடக்கி அடிக்கணும் நம்ம எந்த அளவுக்கு தேவையான பீஸ் வந்து கிராஸ் பீஸ் தான் கரெக்டாக வரும் அதுக்கு இந்த மூணு பீஸ் ஜாயின் பண்ணோம்னா கரெக்டாக வரும் ஹெல்த்து ஃபீஸ் ஜாயின் பண்ணுறது மாதிரி கரெக்டாக பார்த்துக்கங்க கிராஸாக வச்சுக்கிறோங்க பீஸை இப்போ நம்ம தேவையான பீஸ் வந்து ஓட்டி கழுத்து பீஸு இப்போ இதை வந்து கரெக்டாக உள்ளற பீஸுக்கு தெரியாமல் முதல்ல வந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம மடக்கி அடிச்சுருவோம் ஒரே மாதிரி கொக்கிப்பெட்டியில இருந்து ஜாயின் பண்ணிடுவோம் அதை இப்போ காலை இஞ்சி லைட்டாக உள்ளே மடக்கி அடிச்சிடுவோம் இந்த பீஸை வந்து இப்போ இந்த இடத்துல க நம்ம கரெக்டாக அந்த வளைவு வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு மடக்க அதை மடக்கி விடுவோம் ஒரு வந்து ஒரு ஃப்ளீட் ஒன்று பிடிச்சி விட்ருலாம் அந்த கல்த்து பீஸில் உங்களுக்கு ரெண்டு தேவைன்னா கூட பிடிச்சி விட்டுக்கலாம் அந்த பீஸ் வந்து கரெக்டாக திரும்பும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு நெக் வந்து முன்னாடி அழகாக ரவுண்டு அழகாக வரும் அதுக்காண்டி தான் அந்த மாதிரி அதை ஃப்ளீட்டு பிடிச்சி விட்றது இப்போ இது ஒரே மாதிரி நேரம் அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க ஒரே அளவில் இப்போ நான் அந்த இங்கே இருக்குது ஸ்டாரு இப்போ நமக்கு வந்து அந்த ஸ்டாருக்கு நேரம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி லைட்டாக மடக்கிக்கணும் மடக்கிட்டு அந்த இடத்துல பீஸ் வைக்கணும் கொண்டு வந்து ஒரு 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 இன்ச்சிக்கு முன்னாடியே மடக்கிடுங்க அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் நெக்கு கரெக்டாக ஊசியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துருக்குங்க அதே மாதிரி ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே கரெக்டாக நீங்கள் வந்து அந்த சென்ட்ரு ஸ்டார் நம்ம கட் பண்ணியிருக்கிறத வந்து அதே மாதிரி பீஸை வந்து ஒரு ஃப்ளீட்டை பிடிச்சி கரெக்டாக மடக்கி உள்ளே வச்சுருணும் நம்ம எதுக்கு நேராக வெட்டியிருக்கோமோ அதுக்கு நேராக ஊசி இறக்கணும் அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஸ்டார் வரும் இப்போ ஊசி இறக்கிட்டு கரெக்டாக திருப்பிக்கலாம் இப்போ இது வந்து மூணாவது ஃப்ளீட்டு அதையும் அதே மாதிரி பிடிச்சிக்கும் அப்போ தான் அளவு கரெக்டாக ஒரு ஒரு கொஞ்சம் கூட ஏற்றறப்போம் இல்லாமல் இப்போ இது ஊசியை இறக்கிட்டு கரெக்டாக திருப்பிக்கலாம் அது வந்து கொக்கி பக்கம் வந்து நமக்கு லெஃப்ட் சைடு போயிடும் இது வந்து வளையம் வைக்க வளையம் வைக்கிற பக்கம் அதனால் நமக்கு வந்து ரெண்டு ப்ளீட் வந்து ஃப்ரண்ட்டில் பிடிச்சி விட்டுக்குறங்க அப்போ வந்து அந்த நல்லா அந்த ரவுண்டு வந்து அழகாக இருக்கும் உங்களுக்கு முன்னாடி வர ரவுண்டு எக்ஸ்ட்ரா இருக்கு அதை வெட்டி விட்டு லைட்டாக காலிஞ்சி மடக்கிடலாம் இந்த மாதிரி ஃப்ளீட்டு பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடம் வந்து டேர்ன் ஆகும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிறது இது பண்ணிவிடுங்க நீங்கள் அங்கெங்கே லைட்டாக ஒரு நாச்சு போட்டுருங்க போட்டிங்கன்னாத்தான் அது கரெக்டாக திரும்பும் கழுத்து இதில் வந்து நம்ம அந்த ஸ்டார் மூணு ஸ்டார் பிடிச்சிருக்கிறதுல கரெக்டாக அதுக்கு நேர தையில எங்கே போட்டிருக்கீங்களோ அதுக்கு அதுக்கு நேராக கட் பண்ணி விட்ருங்க நம்ம ஏற்கனவே ஒரு மடக்கு இருக்கிறதுனால நமக்கு வந்து நீ பெரட்டி அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை இதை அப்படியே வந்து திருப்பிடலாம் திருப்பி அதில் தையல் அப்படியே போட்டுக்கிட்டு வந்துடுவோம் உங்களுக்கு அந்த பக்கம் போட கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெளிப்பக்கமாக கூட திருப்பிக்கலாம் பிசுறு தெரியாமல் கரெக்டாக இப்போ உள்ளே மடக்கிடுங்க இதை வந்து மடக்கிட்டு இந்த தையல் முதல்ல போட்டுருங்க அப்போ உங்களுக்கு ஓரத்து தையல் ஃபஸ்ட்டு போட்டுட்டிங்கன்னு சொன்னால் கழுத்தில் வந்து சுருக்கமே வராது லைனிங் தெரியாமல் கரெக்டாக கழுத்தை இழுக்காம இந்த பிசுறு தெரியாமல் அடிச்சுட்டு வந்துடுங்க நம்ம உள்ளே வெட்டி க அழகாக டேர்ன் ஆயிரும் ஃபுல்லாக கழுத்து பீஸ் ஃபுல்லாக கரெக்டாக ஸ்டாருக்கு நேரம் கொண்டு வந்து நிப்பாட்டிடுங்க ஊசியை ஊசி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பிடுங்க லைட்டாக அந்த பீஸ் வந்து நேராக திருப்பி திருப்பி தான் அது கரெக்டாக வரும் அதே மாதிரி சென்ட்ரு நம்ம எங்கெங்கேயும் கட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நேராக கொண்டு வந்து அதை நிப்பாட்டிடுங்க ஊசியை உங்களுக்கு வந்து சுருக்கமே வராதுதில்ல நீங்கள் வெளிப்பக்கம் வச்சு அடிச்சீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ஃப்ரண்ட்டில் ரவுண்டு வராததுக்கு வந்து நம்ம எதுவும் அதை மடிச்சு விடாமல் தைக்கிறது தான் ஒரு மாதிரி நேராக வந்துடும் ஃப்ரெண்டில் பீஸு அந்த மாதிரி போட்டு தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் இப்போ உங்களுக்கு ஒரு தையல்லே தெரியும் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ நம்ம இன்னொரு தையல் போட்டுடலாம் இப்போ நீங்கள் ரெண்டாவது தையல் கரெக்டாக மடக்கி விட்டு உள்ளே போட்டு வந்துடுங்க நம்ம கரெக்டாக ஸ்டார் எங்கே திருப்பி இருக்கோமோ அதுக்கு நேராக கொண்டு வந்துருங்க அதே மாதிரி தான் இதுவும் அதே மாதிரி திருப்பிடுங்க ஃபஸ்ட்டு தையல் எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஸ்டார் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும் கரெக்டாக ஒரே மாதிரி வந்திருக்கும் தையல் வந்து நம்ம போடுற பீஸில் தான் நம்ம இப்போ தையல் வந்து கரெக்டாக வரும் இப்போ உங்களுக்கு வந்து பேக்கில் ஸ்டார் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறது ஃப்ரண்ட்லேயும் ரவுண்டு எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் பார்க்கலாம் அதில் ரெண்டும் ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்க ஸ்டார் கழுத்து எப்படி அடிக்கிறதுங்கிறது வந்து பா பார்க்குறதுக்கு இப்போ இதே மாதிரி தான் கரெக்டாக தைக்கிறது மாத்திரம்தான் அது அதுக்கு நேராக கொண்டு வந்து ஊசி எடுத்துருப்பீங்கன்னா நச்சுன்னு நிற்கும் அந்த ஸ்டார் வந்து இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறோம் ப்ளவுஸ் முடிஞ்சிரும் நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஈஸியாக வேறு என்ன நெக்கு போடலாம் அப்படிங்கிறத வந்து போடுறேன் இப்போ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்